அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் சூப்பரான ஹேர் கேர் பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் கேர் வந்து உண்மையிலே ரொம்ப சிம்பிள் தான். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே வந்து நம் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி ஹேர் கேர் சம்மந்தமாக தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் மெயினான விஷயம் நான் கேட்டுக்கணும் அப்படின்னு நினச்சது.
டெலிவரிக்கு அப்புறம் வந்து ஹேர் ஃபால் வந்து அதிகமாகும். இந்த மாதிரி ஹேர் கேர் பண்ணும்போது ரொம்பவே வந்து ஹேர் ஃபால் குறைஞ்சு முடி நல்லா வளரும்.
ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து இது நாலாவது ஹேர் கேர்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து இந்த மந்த் எண்டில் வந்து ஹேர் டொனேட் பண்ணுறதா டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் பண்ண மாதிரியே வந்து முருங்கைக்கீரை அந்த மாதிரி வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டேன். க்ளீன் பண்ணி எடு எடுத்து வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து தேங்காய் வந்து ஒரு சில் வந்து பொடி பொடியாக பொடி பொடியாக கட் பண்ணி அதோடு சேர்த்தே ஃபைனாக அரைச்சிக்கலாம். அதனால் ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரையும் ஒரு கைப்பிடி அளவு தேங்காயும் எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அதிகமாக ஹேர் ஃபால் இருக்குது அப்படிங்கிறதுனால தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிர் வந்து புளிக்காத தயிராக இருக்கணும். வீட்டில் பசும்பால் தயிர் தான். இது வந்து மிக்ஸி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இருந்தாலும் நான் தேங்காய் போட்டிருக்கிறதுனால நல்லா ஃபில்டர் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால ஃபில்டரில் வந்து நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டோம் அப்படின்னா வந்து நல்லா அதோட சா சாறு மட்டும் கீழே இறங்கும். அதோடு சேர்த்து நம்ம வந்து விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். விளக்கெண்ணெய் என்னோடய பாடி வந்து ஹீட் பாடிங்கிறதுனால விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு எது செட் ஆகுமோ சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். முருங்கைக்கீரையும் தேங்காய் மட்டும்தான் இன்றைக்கான ஹேர் பேக்கு. இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் இன்றைக்கி ஹேர் பேக் ட்ரை பண்ணுறோம். இப்போ ஹேர் பேக் ரெடி ஆகிடுச்சு இல்லையா? எப்போ ஹேர் பேக் பண்ணாலும் நம்ம ஹெவி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம இது பண்ணுவோம். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் வந்து என்னோடய ஹேர் ஃபால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாகிடுச்சு. ஏன்னா நைட்லாம் முழிச்சிருக்கோம், ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்கும்ல. இது என்னோடய ஹேர் ஃபால். ஆனால் இந்த பேக் போட்டதுக்கப்புறம் வந்து ரொம்பவே ஹேர் ஃபால் கம்மியாயிட்டது. இப்போ ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கலாம். எப்போவும் இந்த மாதிரி ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டு வேர்லேருந்து நுனி வரைக்கும் பிரித்து பிரித்து ஈவனாக அப்ளை பண்ணுங்கள். அது வந்து முடியோட ஈவனாக வளர்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து உடையாது, வலிமையாக இருக்கும். இது வந்து எல்லா வீடியோவில் சொல்கிறது தான். இப்போ முருங்கைக்கீரையில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எனக்கு வந்து முடி வந்து ரொம்ப கொட்டுது, அதோட வந்து பளபளப்பாக இல்லை, ரொம்ப ஃப்ர ட்ரையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஹேர் பேக் முருங்கைக்கீரையை ட்ரை பண்ணும்போது முடி பளபளப்பாக இருக்கும். முடியோட வலிமையை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் முடியை வந்து அடர்த்தியாக வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். என்னோட முடி அன்ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க முருங்கைக்கீரையை ட்ரை பண்ணி பாருங்கள். முரு முருங்கைக்கீரை வந்து உங்களோட முடியை வந்து வலிமைப்படுத்தி ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த முருங்கைக்கீரை ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். அதை நம்ம வந்து சமையலுக்கு எடுத்துக்கிட்டோம், அதாவது இன்டேக்காகவும் எடுத்துக்கணும், அதோட சேர்த்து ஹேர் பேக்காகவும் ட்ரை பண்ணலாம். ஒரு டூ இன் ஒன்னாக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து முடியின் வேர்களை வலிமைப்படுத்தி முடி உதிர்வதை தடுக்கும், முடியோட வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும், முடியை வந்து ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக் இருக்கிறதுக்கு வந்து இந்த முருங்கைக்கீரை பேக் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் முடியோட வளர்ச்சி அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு தொல்லையே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த முருங்கைக்கீரை வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும். தேங்காய் பால் தேங்காய் பால் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான சத்து வந்து இந்த தேங்காய் பாலில் உண்டு. அதனால வந்து இந்த தேங்காய் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது, முடிக்கு பயன்படுத்தும் போது முடியை வந்து நல்லா ஷைனிங்காக வச்சுக்கும், முடியை வந்து ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு, முடி வந்து ட்ரை ஆகாமல் ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு இந்த தேங்காய் பால் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இந்த தேங்காய் பாலை வந்து ட்ரையாக இருக்க ஹேருக்கு நம்ம தாராளமாக வாரத்தில் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் யூஸ் பண்ணலாம். இல்லை இல்லை என்னோடய வர முடி வந்து நார்மல் ஹேர் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் இந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா முடியோட வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும். அதாவது வந்து புதிய முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இந்த முடியோட வளர்ச்சி வந்து ஒரே மாதத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். வாரத்தில் ரெண்டு தடவையோ அல்லது முடிஞ்சால் ஒரு தடவை கூட இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடி உதிர்றதும் நிற்கும், புதிய முடி வளர்றதையும் கண்டிப்பாக ஒரே மாதத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி பிரித்து பிரித்து ஒன் சைடு அப்ளை பண்ணிவிட்டேன். இந்த சைடும் ஃபுல்லாக வந்து பிரித்து பிரித்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து மசாஜ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது நம்மளோட ஹேர் பேக்கில் இருக்கக்கூடிய சாறு எல்லாம் இறங்கி ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நான் இதை வச்சுக்குவேன். நான் வந்து பாப்பா வச்சுருக்கிறதுனால ஒரு இருபது நிமிஷத்துலேயே ஹேர் வாஷ் பண்ணிப்பேன். உங்களுக்கு முடிஞ்சால் அரை மணி நேரம் வச்சுட்டு மைல்டான ஷாம்பு வச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் பேக் போட்டாலே நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்துச்சு பிடிச்சிருந்துருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யார் ஹேர் ரிலேட்டடாக ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், பார்த்துருப்பீங்க.
அடுத்ததாக ஹேர் டொனேட் பண்ணுற அப்டேட் வந்து ஃபுல் வீடியோவாக அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். எப்படிலாம் ஹேர் டொனேட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த மந்த் எண்டில் ஹேர் டொனேட் பண்ண போகிறோம். ஓகேவா? வீடியோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹேர் பேக் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.